ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்து நத்தக்கறி தாங்க மக்களை செய்ய போகிறோம். அது எவ்வளோ சிம்பிளாக இருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் வாங்க. ரெண்டு நாளாக சரியான மழை பெஞ்சன் போயிடலாம் இல்லை, சரி ஏரி குளம்லாம் ரொம்ப இதான்னு சரி நான் போய் பார்த்துட்டு வரேன்னு போனால் அதுக்குள்ளே அம்மா நத்தையை க்ளீன் பண்ணி வச்சிட்டாங்க மஞ்சத்தூள் உப்பு போட்டு. சரி அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம், பச்சை மிளகா ஒன்று எடுத்துக்கலாம், அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி. சரி கடாயில் எண்ணெயை ஊற்றிடலாம். முதல்ல எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். அடுத்து சீரகம் போட்டுக்கலாம், பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து போட்டால் இன்னும் நல்லாவும் இருக்கும், நல்லா டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உளுந்து. அதுக்காக தான் உளுந்து போடுறது. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதங்கட்டும் சின்ன வெங்காயம். நல்லா சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம சின்ன வெங்காயம் போடுறது. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் நம்மக்கிட்டே எது இருக்கோ அது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் நல்லா பெட்டர்னு தோணுது, நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எதுக்குன்னு பார்த்தா சின்ன வெங்காயம் அப்படியே நம்ம கலர்ஃபுல்லாக நல்லா வேகத்துக்கு நல்லாயிருக்கும். போட்டோன்னா அப்படியே சீக்கிரமாக வெந்துடும். உப்பு போட்டோடனே லைட்டாக போட்டுங்க, அதிகமாக போடாதீங்க. அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குது கலரு. அடுத்து அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுடலாம். கலர் பார்த்திங்களா உங்களுக்கே தெரியுதா? நல்லா கலர் மாறிக்கிது சின்ன வெங்காயம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே பச்சை மிளகாவை அப்படியே போட்டாச்சா. இப்போ தக்காளியும் போட்டு அப்படியே ஆட் பண்ணி நல்லா வதக்க விடலாம். நல்லா வதக்கட்டும், நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அப்புறம் போட்டோன்னா நல்லா இருக்காது, சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிடலாம் நம்ம இதை. நல்லா வதங்கட்டும். நம்ம தட்டு போட்டு மூடினா நல்லா வதங்கிடும். மூடிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் கழித்து எடுத்தேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ நம்ம நத்தையை க்ளீன் பண்ணி வச்சோம்ல, அதை சேர்த்துக்கலாம் வாங்க. ஒரு கப்பு, ஒரு கப்புன்றதில் நம்ம ஆனியன் எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம நத்தையை சேர்த்தா நல்லா சூப்பராகவும் இருக்கும், ப்ரைஸிங்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போயே நாக்கெலாம் ஊறுது எனக்கு, சாப்பிட்ணும் போல் இருக்குது. நாக்கில் எச்ச ஊறுது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. பார்க்கும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன் நீங்களே. இப்பயே எடுத்து சாப்பிடலான்னு தோணுது. வேணாம், வெயிட் பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் செம்மையாக இருக்குது. பார்க்கும்போது வாசனை செம்மையாக இருக்குது. இன்னொரு கப் ஆட் பண்ணிடலாம் வாங்க.
தெரியுதா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களே பாருங்கள், நல்லா வதங்கி கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சிக்கன் மசாலா கொஞ்சம், அப்புறம் காரத்தூள் கொஞ்சம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம நல்லா வதக்கலாம். இதை சுற்றி நல்லா ஃபுல்லாக இது பண்ணி விட்டுடலாம். அப்புறமா கொஞ்சோண்டு நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணோன்னா அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே கொஞ்சம் ரைஸில் அப்படியே போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. செம்மையாக இருக்கும், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எல்லாம் ஒரு சிம்பிள் மெத்தட் தான், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காத. வேறு மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சீரியஸ்லி நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு வரும்னு சொல்லிட்டு. செம்மையாக இருக்குது. ரைஸில் போட்டு சாப்பிட்டு பார்க்குறவங்க வாவ் பியூட்டிஃபுல். உணவே மருந்து என்ற தலைப்பில் இது ஒரு முக்கியமான ஃபுட்டாக விளங்குகிறது. Thank you.